அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாலேந்திரன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் நேருஜி நினைவு நகராட்சி நடுநிலைப் பள்ளி. இன்று தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு அலெக்சாண்டர் கிரகபல் பற்றி கூற வந்துள்ளேன். அலெக்சாண்டர் கிரகபல் மார்ச் 3, 1847 அன்று ஸ்காட்லாந்தில் எடின்பர்க்கில் பிறந்தார். கிரகபல் புரட்சிகரமான தகவல் தொடர்பு சாதனமான தொலைபேசியை கண்டுபிடிப்பதற்காக பிரபலமானவர். கிரகபல் 1876ஆம் ஆண்டில் தொலைபேசியை கண்டுபிடிப்பதற்கான முதல் அமெரிக்கா காப்புமையை பெற்றார். கிரகபல் தனது கண்டுபிடிப்புக்காக பிரெஞ்சு ஓல்ட் பரிசை பெற்றார். கிரகபல் ஆகஸ்ட் 2, 1922 அன்று காலமானார்.
My name is Yuvasthi. I am studying in 5th standard. My school name is Nehruji Memorial Municipal Middle School. Good morning everyone. Good morning all of you. I am going to tell about Galileo Galilei. Galileo Galilei was a great mathematician and astronomer of the 16th and 17th century. He was born on 15 February 1564 in Pisa. He had an interest in physics and mathematics since his childhood. His first book, The Little Balance, was published in the year 1586. He spent some of his years as a professor in some universities. In 1609, he invented his unprecedented telescope based on the observation through his telescope. He discovered that the earth revolves around the sun. On eight, he had also made the hydrostatic balance. On 8th January 1642, he died in Grand Duchy Half Thanks. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரோஜிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் நேருஜி நினைவு நகராட்சி நடுநிலைப் பள்ளி. இன்று நான் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு நான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பற்றி கூற வந்துள்ளேன். விஞ்ஞானி என்றதும் அனைவரது நினைவுக்கும் வரும் பெயர் ஐன்ஸ்டீன். இயற்கையில் புதைந்திருக்கும் ஏராளமான ரகசியங்களை வெளிக்கொண்டு வந்தவர் ஐன்ஸ்டீன். 1879ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி ஜெர்மனியில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் ஹேர்மன் ஐன்ஸ்டீன், தாயின் பெயர் போலின் கோச். இயற்பியலும் கணிதமும் அவருக்கு ஏராளம் விருப்பமான பாடங்களாக இருந்தன. இயற்பியலில் தொடர்ந்து ஆய்வு கட்டுரைகளை எழுதத் தொடங்கினார். அவையே ஐன்ஸ்டீன் டாக்டர் பட்டம் பெறுவதற்கு உதவின. 1905ஆம் ஆண்டு ஐன்ஸ்டீன் அறிவியல் ஊருக்கே அதிசயங்களை வழங்கிய ஆண்டு. ஒளிமின் விளைவு, பிரவுனியன் இயக்கம், சிறப்புச்சார்பு கோட்பாடு, நிறை ஆற்றல் சமநிலை விதி என ஐன்ஸ்டீனின் பல முக்கியமான படைப்புகள் இந்த ஆண்டில் தான் வெளியாகின. 1905ஆம் ஆண்டு தான் மனித குல வரலாற்றிலேயே மிகவும் புகழ்பெற்ற E = mc² என்ற சூத்திரத்தை உருவாக்கினார் ஐன்ஸ்டீன். ஒளிமின் விளைவு கண்டுபிடிப்புக்காக 1921ஆம் ஆண்டு இவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இவருடைய அறிவியல் ஆய்வு திறனால் ஐன்ஸ்டீன் என்றாலே அறிவில் சிறந்தவர் என்று பொருள் கொள்கிறது. இவருடைய ஐன்ஸ்டீன் 1955ஆம் ஆண்டு ஏப்ரல் 18ஆம் நாள் இவ்வுலகை விட்டு மறைந்தார். Thank you.